வாங்க எங்கள் ஊரை சுற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் சிவன் கோயில். இது மருந்தீஸ்வரர் கோயில்னு சொல்லுவேன்ல, அதுதான் இந்த கோயில் தான். இங்கே வந்து புதையல் இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இங்கே புதையல்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படம் கூட இங்கே தான் எடுத்தது. பாட்டெல்லாம் இங்கே தான் எடுத்தது. இந்த கோயில்லேருந்து மனோராவுக்கு சுரங்கப்பாதை இருக்குது. இங்கேருந்து போவாங்க. இது வந்து அந்த கோயிலோட குளம். இது ரொம்ப அற்புதமான கோயில் இது. இந்த பாருங்கள், இந்த வழியெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் பண்ணுறவங்க பூரா எதிக்க தான் குடியிருப்பாங்க. அந்த மேளம் அடிக்கிறவங்க, ஐயர் எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. அந்த கோயிலை கோழி வர தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், ரோடு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து என் பெரிய பொண்ணும் அவங்க அப்பாவும் போகிறாங்க. நாங்கள் போகல, நாங்கள் வீட்டில் இருக்கோம். இது விடியறதுக்குள்ளே போகிறாங்க பாருங்கள். ஏன்னா அங்கே போய் எங்கள் ஊருக்கு போகிறாங்க, கொல்லைக்கு போகிறாங்க. அங்கே வந்து நல்லா இது வெயில் கிளம்பிருன்ட்டு சீக்கிரம் அனுப்பியாச்சு. சீக்கிரம் போயிட்டு வர சொல்லி காலையிலே போக சொல்லியாச்சு. நாலு மணிக்கே எழுந்திரிச்சிட்டாங்க, அஞ்சு மணிக்கு போகிறாங்க. இப்போ நல்ல நல்ல ரோடெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ரோடெல்லாம் நல்லா அழகாக இருக்குது. நல்லா போகிறதுக்கு நல்ல இந்த பசங்களுக்கு இங்கே இங்கே கிடந்து இந்த ஹாரன் சவுண்டு பொல்யூஷனில் கிடந்துட்டு அங்கே ஜாலியாக இருக்குது. என் பெரிய பொண்ணு போய்கிட்டு இருக்குது. இது இதுக்கு நானும் போவேன் நானும் போவேன் எழுந்துச்சு. எத்தனை பேர் போகிறது வண்டியில்? இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆறு இது. இந்த பாலம் பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு பெரிய ஆறு இருக்கும். நல்லா இந்த பாருங்கள், இந்த இது இந்த குளத்துல வந்து அவ்வளோ தாமரைப்பூ இருக்குது. இது வந்து கிட்ட போய் பார்த்தா தெரியும். இவங்க நிற்கல, போய்கிட்டே இருக்காங்க. போவேலே எடுத்தது தான் இது. அவ்வளோ தாமரைப்பூ பஸ்ஸில் போகையில நான் பார்த்தேன். இது ஒரு பெரிய அரச மரம் இருக்கும், அவ்வளோ நிழலாக இருக்கும். அதை வெட்டிட்டாங்க, அது இல்லை இப்போ. நிறையா தென்னை மரம் இருக்கும். வெறும் தோப்பு தான் இது. இங்கே கருத இருக்கிறாங்களோ இல்லையோ, ஃபுல்லாக தென்னை மரம் தான். அந்த தென்னம்பிள்ளை எழுவுற எலும்புற வரையும் விவசாயம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு எலும்புனோடனே பண்ண முடியாதுல்ல. அதுக்கு பிறகு தேங்காய் தான். பாருங்கள், இந்த செடி இதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு அடுத்தது ஒரு பாலம் வரும். இன்னும் வி சரியாக விடியலைன்னா அது அது வெயில் வந்துச்சுன்னா அப்புறம் போகவே முடியாது. ரொம்ப அங்கே கொல்லையிலலாம் பயங்கர வெயில் அடிக்கும். நல்லா ஜாலியாக இருக்கும். எனக்கும் தான் போகணுன்னு ஆசை தான். இந்த பாருங்கள், இன்னொரு பாலம் இது. நம்ம இங்கே வீட்டில் ஒரு ஆள் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் ஏதாச்சும் சமைக்கலாம். அதனால் இது பெரிய பாலம் இது. இது இப்போ பாருங்கள், இது ஒரு எல்லை கோயில். இது எல்லா பஸ்ஸும் எடுத்து இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு தான் கிளம்புவாங்க.
இது வந்து இப்போ புதுசாக போட்டிருக்காங்க இந்த பாலம். முன்னாடியெல்லாம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க, போகவே முடியாது. மா வேறு பாதை விட்டுருந்தாங்க, அதில் போவோம். இது இப்போ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மூ மூணாவது ஆறு. இது எவ்வளோ பெரிய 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 ஆறு இதெல்லாம். இது வந்து ரயில்வே ட்ராக். இது ரொம்ப நாள் ஓடாமல் இருந்துச்சு, இப்போ தான் விட்டுருக்காங்க. நிறையா மீன் இதெல்லாம் கடற்கரை கிட்டே இல்லை, அதனால வந்து நிறையா மீன் நண்டு இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும். அது இந்த பாருங்கள், இந்த இந்த இடத்துல நாலு ரோடு பிரியும் இந்த இடத்துல. இது வந்து பட்டுக்கோட்டை வந்தாச்சு. இது அங்கே இது பாய்ஸ் ஸ்கூலு. இவர் தான் ஜனாதிபதி வெங்கட்ராமன் உள்ள ஒருத்தர் இருந்தார்ல, அவர் இங்கே தான் படித்தது. இது இங்கே வந்து க பட்டுக்கோட்டையில் தான் இந்த கல்யாண சுந்தரம் நினைவிடம்லாம் அங்கனக்குள்ளே இருக்குது. உங்கள் காட்டலை. இப்போ எங்கள் ஊருக்கு போகிறாங்க, நான் தான் இது பிறந்த ஊர், இதுக்கு போகிறாங்க. அங்கே தான் கொல்லை இருக்குது. அங்கே போனோன்னா அங்கே ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காரவங்க தான் இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்கெல்லாம் போகல, கொல்லைக்கு மட்டும் போயிட்டு சும்மா ஒரு டைம் வெயில் கிளம்புறதுக்குள்ளே ஒடியாந்துருவா, போயிட்டு ஒடியாந்துருவாங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள், சரியான வெயில் அடிக்கும் அங்கே, பயங்கரமான வெயில் அடிக்கும். இது எல்லாம் கஜா புயலில் தென்னை மரமெல்லாம் விழுந்துருச்சு. அங்கே உள்ளவங்கெல்லாம் விழுந்த தென்னை மரத்துக்கெல்லாம் காசு வாங்கினாங்க. அது தென்னை மரத்துக்கு தெ தென்னம்புள்ள ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்களால் போய் வாங்க முடியலை, பண்ண முடியலை, இங்கேயே இருந்துட்டோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இந்த மாமரம் கூட பாதி பூத்துருக்கு, பாதி பூக்களை இன்னும் காய்க்கல, பூத்துருக்கு இப்போ. இந்த பாருங்கள், இந்த சைடெல்லாம் முருங்கை மரம். இது வந்து பக்கத்துக்குள்ளோட மரமெல்லாம் இங்கிட்டு வந்து இதாக இருக்குது. அதுக்கெல்லாம் செலவு பண்ணணும்னா நிறையா பொக்லின்னு வச்சு பிடுங்கணும், அதுக்கெல்லாம் நிறையா செலவாகும். நாங்கள் இப்போ ஈடுபடலை அதில். நாங்கள் ஒரு வாட்டி உளுந்து விதைச்சோம், அதோடு அவ்வளோதான், நாங்கள் எதுவுமே பண்ணலை, அப்படியே கிடக்கு. டைம் இருக்காது நம்மளுக்கு. அதனால வந்து ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியும்? இங்கே சமைச்சு சாப்பிட்றதே பெரிய விஷயம். எனக்கெல்லாம் போய் சின்ன பொண்ணு ஒரே அடம், நான் போகணும் போகணுன்ட்டு எத்தனை பேர் வண்டியில் ஏறிட்டு போகிறோன்ட்டு போகல. எல்லோரும் போனோம்னா இங்கே வேலை ஆகாது. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் நின்றுட்டு கொஞ்சம் இருக்கிற மட்டையில் போட்டு அன்னைக்குள்ள கொளுத்தி விட்டுட்டு, அது அந்த பனி ஈரம், அது ஒரு தீப்பெட்டி எடுத்துகிட்டு போங்கன்னா அதுவும் எடுத்துகிட்டு போகல. இந்த ஓரம் கொஞ்சம் தேக்கு மரம் இருக்குது, அவ்வளோதான். இது இந்த ஓரமெல்லாம் அந்த பக்கத்து கொல்லையில் வந்து இது ஒட்டு மாமரம் சின்ன சின்ன கன்றா வச்சுருந்தா இங்கே தான் உள்ள ஃபுல்லாக ஒட்டு மாங்காய் காய்ச்சி கிடக்கும். அதெல்லாம் பிடுங்கி வீசிடுச்சு கஜா புயல். அது அவ்வளோ ஒரு பேயாட்டம் ஆட்டிடுச்சு போயிடுச்சு. அந்த ஃபுல்லாக மறுவாட்டி எல்லாம் கிளப்பிட்டாங்க, நாங்கள் மட்டும் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். அவங்க பக்கத்து கொல்லையிலெல்லாம் மறுவாட்டி கன்று வச்சு கிளப்பிட்டாங்க. நாங்கள் பண்ணணும் எங்கே அது இந்த பசங்க எங்கே விட மாட்டேங்கிதுவ. இந்த பாருங்கள், இருக்கிறதெல்லாம் போட்டு நெருப்பு வச்சு கொளுத்தணும்.
மயில் நிறையா இருக்கும், அதுவும் பாம்பும் இருக்கும், முயல் இருக்கும் ஒரு ஒரு டைம். அவ்வளோதான் போகிறது. அதுவும் போகிறதே ரொம்ப ரேரு. போனால் அங்கனக்குள்ள கிடக்கிற ஏதாச்சும் ஒன்று ஒன்றா போட்டு கொளுத்தி விட்டுட்டு வந்துட வேண்டியதுதான். அவ்வளோதான் அவ்வளோதான் டைம் இருக்கும். இந்த அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதான். அங்கிட்டெல்லாம் போகல. அம்மா வீடு போய்ட்டு பட்டுக்கோட்டையில் இது எல்என்பியில் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ இது வந்து நாடியன் கோயில், மன்னர் வகைரா படம் எடுத்தாங்கள்ல, அந்த படமெல்லாம் இங்கே தான் பட்டுக்கோட்டையில் எடுத்தது. இந்த கோயிலில் தான் எடுத்தது. நாடியம்மன் கோயில் இது. இந்த வழியே தான் உள்ளே வரணும் எங்கள் ஊருக்கு. மன்னர் வகைரா படம் பூரா அந்த பட்டுக்கோட்டையில் தான் எடுத்தது. இந்த கோயிலில் தான் எடுத்தது. நிறையா ஃபைட் சீனெல்லாம் இருக்கும் அதில். இது வந்து ரெண்டாம் மொழிக்காடு. இங்கே தான் வந்து மீன் இதெல்லாம் நிறையா கிடைக்கும். நான் எல்லோரும் போயிட்டாங்கல்ல, நான் அன்னைக்கில் மீன் வந்துச்சு. அதை வாங்கி நான் ஒரு மாங்காய் போட்டு சும்மா டக்குன்னு சாதத்தை வடித்து ஒரு குழம்ப வச்சு விட்டுட்டேன். ஏன்னா இது வந்து வெங்கடாம்பொடி வந்துச்சு, நூறுரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கிட்டு அவங்க வர்றதுக்குள்ளே பதினோரு மணிக்குள்ளே சமைச்சிடணும். அவங்க சாப்பிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் சீக்கிரம் சீக்கிரம் நானும் என் சின்ன பொண்ணு வந்து சமைச்சோம். சாதம் குழம்பு அவ்வளோதான். ஏன்னா அவங்க வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதுக்குள்ளே ஏதோ ஒன்று சமைப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கில வந்துச்சு. நண்டு கூட வந்துச்சு. அங்கே பெரிய சவுண்டாக கொடுத்து அழைக்கணும், இல்லைன்னா நிற்க மாட்டான். நான் நண்டு அப்படின்னு சும்மா அழைக்கிற சவுண்டெல்லாம் அவங்களுக்கு கேட்காது. அப்புறம் அவர் போயிட்டார். அதனால் நான் மீன் மட்டும் வாங்கினேன். சாதம் வடிச்சாச்சு. இந்த பாருங்கள், மாங்காய் போட்டு வெங்கனாம்பொடி குழம்பு வச்சாச்சு. வந்தோடனே சாப்பிட்டோம் எல்லோரும். அப்புறம் சூப்பராக இருக்கும். ஒரு இலையில போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஓயாமல் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அதில் சாதத்தை வச்சோடனே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம போனோன்னா அப்புறம் வந்து இப்போ நான் வந்து சமைக்கிறேன்னா டயர்டாக இருக்கும், நான் சாஞ்சிருவேன். அதனால தான் நான் போகல. சரி அவ போயிட்டு வரட்டும்ன்ட்டு. என் பொண்ணுக்கு அங்கேயே தாத்தா வீட்டுக்கெல்லாம் போகாமல் அப்படியே வந்துட்டோம்னு ஒரே கவலை. சரி போ, அப்புறம் பா அப்புறம் பார்த்துக்கலாம். போனோன்னா இது கோச்சிக்கிறோம், நீ மட்டும் போயிட்டு வந்தேன்ட்டு. அதனால் போகல, அடுத்த வாட்டி பார்த்துக்கலான்ட்டு வந்தாச்சு. இந்த அங்கேயே விளையாண்டு அங்கேயே இது பண்ணி அங்கே போக முடியலையே. எங்கள் கொல்லைக்கு தாண்டி ஒரு ஒரு ரோடு இருக்கும், அதுக்கு அங்கிட்டு தான் எல்லா வீடுகளும் இருக்கும். எல்லா வீடும் ஒரே இடத்துல இருக்கும். நான் ஒரு வாட்டி போகையில காட்டுறேன் நான். அங்கெல்லாம் வந்து ஒரே ஊர் பூரா எல்லாம் எங்கள் சொந்தக்காரவளாக தான் இருப்பாள். இங்கே வந்து வேறு ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாங்க. அப்படி கிடையாது. எங்கள் ஊரெல்லாம் எல்லோரும் ஒரே இடத்துல எங்கள் சித்தப்பா பெரியப்பாலாம் இருப்பாள். எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இதை வந்து நம்ம வீடு வாசல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம குலதெய்வம். அதில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த பாருங்கள், பெண் தெய்வம் தான் காமாட்சி அம்மன். ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கே ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் வந்து அந்த அந்த பூ கூட அந்த தேங்காய் எண்ணெயிலலாம் போடுவோம். அது பேர் எனக்கு என்னென்னு தெரியலை. அது அது ரொம்ப அமைதியாக இருக்கும். உட்காந்துருந்தோம்னா அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும்.
யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் அவ்வளோவா யாரோடையும் பேச மாட்டோம். எங்களையும் அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. நம்ம எப்போயாச்சும் வருஷ கணக்கில் தானே போகிறோம். யாராச்சும் ஒரு வயசானவங்க பார்த்தா கூட விளக்கம் சொல்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிரும். இன்னார் இன்னாருன்னு சொல்லி விளக்குறதுக்குள்ளே. ஆஞ்சநேயர் எங்கள் அம்மா அப்பா வீட்டு குலதெய்வம் கூட பதினெட்டாம் படி கருப்பர் தான். அவரும் இங்கே இருக்கார். இது பாருங்கள், முடிச்சிச்சு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. நம்ம ஊரில் உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு. ரொம்ப கவலையெல்லாம் உட்காந்துருக்கோம். விட்டு போகவே மனசில்லை. என்ன செய்கிறது, போய் தானே ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் இவங்க வீட்டில் தான் மரம் எல்லாம் விற்பாங்க. தென்னை மரம் எல்லா கன்றும் இருக்கும் அவங்க வீட்டில். இது பாருங்கள் நொச்சி. இதை தான் வந்து குருதில எல்லாம் நெல் போடுவோம்ல, அப்போ வந்து இந்த நொச்சி இலையை ஒடிச்சு ஒடிச்சு போடுவோம். அப்போ தான் அந்து பூச்சி அடிக்காதுன்ட்டு. இது ஒரு பூ என்னமோ குண்டு குண்டாக இலை குத்து குத்தாக இருக்குது. அது சின்ன சின்ன பூவாக எல்லோ கலரில் இருக்குது. இது கீழே பாருங்கள் ஒரு பூவு. இது வந்து நந்தியாகட்டை பூ. இது எனக்கு தெரியும். நிறையா பூச்செடி வகை வகையாக இருக்கும். இது செம்பருத்தி பூவு. அவ்வளோ வெரைட்டி வச்சுருப்பா. இதுக்குள்ளே தான் நம்ம நேராக போனால் நம்ம வீட்டுக்கு போகலாம். இதுலேயும் போகலாம் நம்ம வீட்டுக்கு. இது ஒரு ரோஸ் ரோஸாக என்னமோ ஒரு பூ இது. இது இங்கே நம்ம இருக்கோம்ல அந்த வீட்லேயும் இந்த பூ இருக்குது. நம்ம பஸ்ஸில் பஸ் வந்துடுச்சு, ஏறியாச்சு. நிறையா பஸ்ஸு போவோம். இங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு கூட எங்கள் ஊர்லேருந்து ஏறி போகலாம். அவ்வளோ பஸ் இருக்குது. இப்போ பட்டுக்கோட்டைக்கு போய்கிட்டு இருக்கேன். பேராவூரணியில் டிக்கெட்டு கிடைக்கல, அதனால் பட்டுக்கோட்டைக்கு போட்டோம். அதனால் பட்டுக்கோட்டைக்கு போ பட்டுக்கோட்டைக்கு போனான்னு எங்கள் அம்மா வீட்டுக்கு பஸ் ஏறுறது மாதிரி எனக்கு நினைப்பு. அதனாலே அங்கே போட்டால் எனக்கு சந்தோஷப்படுவேன் மனசுக்குள்ளே, யாருக்கும் தெரியாது. போவோம், ரெண்டு வாட்டி போனேன், அங்கே போக முடியலை. இது பாருங்கள், எஸ்சிடிசியில் தான் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு இது. இப்போ பஸ்ஸில் ஏறியாச்சு, போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பட்டுக்கோட்டைக்குள்ளே தான் போகுது. அவ்வளோதான், வர வர வேண்டியதான். நம்ம அங்கே இருக்க முடியாதுல்ல. நம்மளுக்கு இங்கே தானே எல்லா வே சோழியும் இங்கே தான் இருக்குது. நான் அவ்வளோதான், அங்கே டயர்டாகி இங்கே டயர்டாகி பஸ்ஸில் தான் எனக்கு தூக்கம். அது கால் கை நீட்ட முடியாமல் மடக்க முடியாமல் அது வேற வலிக்கும். சரின்ட்டு இந்த பாருங்கள், இது மன்னார்குடியில் ஒரு கோயிலில் திருவிழா. இந்த மாதம் பூரா திருவிழா தான் நடக்கும். அங்கே எங்கள் ஊரில் கூட நீலகண்டமூர்த்தி கோயில் திருவிழா தான். ஆனால் நாங்கள் இல்லை, நாங்கள் இருக்க முடியாதுல்ல. வந்து தான் நாலு நாள் தான் லீவு, அதனால் வந்துட்டோம். இது இங்கேயே ஒரு மன்னார்குடியில் ஒரு கோயில் திருவிழா. அது எவ்வளோ அழகாக லைட்டெல்லாம் கட்டி எப்படி இருக்குது பாருங்கள். போய் காப்பு கட்டி சித்ரா பௌர்ணமி வருதுல்ல, அப்போ திருவிழா நடக்கும். இதுதான் bus stand, Mannargudi bus stand. இது இதுவை முழிச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். நான் தூங்கிட்டேன், அது தூங்கவே கிடையாது, தூங்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு.
இப்போ கிளாம்பாக்கம் வந்தாச்சு. அவ்வளோதான், நம்ம வந்து இறங்கியாச்சு. இனிமேல் நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.